Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு வேஸ்ட் பேங்கிளெல்லாம் யூஸ் பண்ணி வீட்டுக்கு என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே வேஸ்ட் பேங்கிள் யூஸ் பண்ணி நாங்கள் டிசைன் பண்ணது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஐடியா நம்பர் ஒன் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி வளையல்களை, வேஸ்ட்டான வளையல்களை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஐடியா நம்பர் ஒன் என்னன்னு பார்க்கலாம். ரெண்டு பிளாஸ்டிக் பேங்கிள் எடுத்து வச்சுருக்கிறேன், உள்ளன் நூல் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த உள்ளன் நூலை இந்த மாதிரி ஈக்குவலாக பாதியாக மடிச்சுக்கலாம். இப்போ மடிச்சுட்டு இந்த பேங்கிளை நம்ம பாருங்கள் இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு இப்போ நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். இந்த வளையல் ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பேங்கிள்ஸ்லையும் நம்ம இந்த மாதிரி சுற்றிக்கலாம். பாருங்கள், சுற்றின பேங்கிள்ஸில் இந்த மாதிரி நான் ரெண்டு பேங்கிள் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டேன். அதுக்கு மேலே நான் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இந்த பீட்ஸ் வந்து நான் ஒட்ட வச்சுட்டேன். பாருங்கள், பழைய வளையல் வந்து எவ்வளோ அழகாக புது வளையல் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் இதை போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பழைய பேங்கிள்ஸு புது பேங்கிள்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செகண்ட் ஐடியாவுக்கு நாலஞ்சு பிளாஸ்டிக் வளையல் தான் எடுத்துருக்கிறேன். இது இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி கலர் செலோ டேப்பு ஜாயின் பண்ணிக்கலாம் ரெண்டு ரெண்டாக. பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ நான் உங்களுக்கு அஞ்சையும் ஜாயின் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் பேங்கில் இப்போ நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. நம்ம இதைய ஆர்கனைஸ் பண்ணிடலாம். பேங்கிள்ஸில் நம்ம பண்ணுந்த நம்ம இப்போ இந்த மாதிரி ஆணியில் மாட்டி வச்சுட்டோம். நம்ம கர்ச்சீப்புகள்லாம் எடுத்து இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சாக்ஸு கூட எடுத்து இதில் மாட்டி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு ரெண்டு பிளாஸ்டிக் பேங்கிளும் ஃபோம் சீட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ஃபோம் சீட்டை நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக மடிச்சுட்டு கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணிவிட்டு இது ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு இந்த பிளாஸ்டிக் பேங்கிள்ஸை நம்ம இந்த மாதிரி மாட்டி விட்டோன்னா நம்மளுக்கு ஒரு ஆர்கனைசர் கிடைச்சிரும். நான் இப்போ இதை வந்து உங்களுக்கு செஞ்சுட்டு கொண்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பண்ணியாச்சு. கீழே ஒரு ஃபோம் சீட்டு ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நான் அதை வந்து இந்த ரோடை ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டேன். பாருங்கள், இங்கேயும் இங்கேயும் பேங்கிள்ஸு ஒட்ட வச்சுருக்கிறேன். ஒயிட் கலர் பேர்ல்ஸ் பீட்ஸ் இருந்தது என்கிட்ட. நான் அதைய ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டேன். இங்கே டிசைன் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். நம்ம இப்போ இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கீழே அட்டை கொடுக்காம வெறும் ஃபோம் சீட் மட்டும் கொடுத்ததுனால நம்ம இதில் வந்து வெயிட்டடாக வைக்க முடியாது. நான் இதை வந்து ஃப்ளவர் வாசராக தான் யூஸ் பண்ண போகிறேன். ரொம்ப க்யூட்டான ஃப்ளவர் வாசர் ரெடி. இந்த ஐடியா பிடிச்சிருந்தாலும் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த ஐடியாவுக்கு ஒரு ஃபோம் சீட்டுமே ரெண்டு பேங்கிள்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நம்ம ரோல் பண்ணிவிட்டு ரெண்டு பேங்கிள்ஸ் சுற்றிட்டு நம்ம கார்ட்போர்டு அட்டையை யூஸ் பண்ணி ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நான் பண்ணிட்டு வந்துடுறேன். கீழே கார்ட்போர்டு அட்டையை யூஸ் பண்ணி நான் ஒட்ட வச்சுருக்கிறேன். அதனால் இதில் வந்து வெயிட்டான எதை வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஆர்கனைஸ் பண்ணி காமிக்கிறேன். இதில் பெயிண்டிங் ப்ரெஷ்ஷு, கத்திரிக்கோடு, ஸ்கேடு, பென்சிலு இதெல்லாமே நம்ம ஆர்கனைஸ் பண்ணி ஸ்டடி டேபிள் மேலே வச்சுட்டோன்னா குழந்தைகளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு பிளாஸ்டிக் பேங்கிள் தான் எடுத்திருக்கேங்க. அந்த பிளாஸ்டிக் பேங்கிளை நம்ம நம்ம பின்னூசியெல்லாம் வேணுங்கும்போது அவசரத்துக்கு நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் பின்னூசியெல்லாம் ஒரு பேங்கிள்ஸில் போட்டு எடுத்து ஆணியில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா நமக்கு டப்புன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சிக்ஸ்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட பேங்கிள்ஸ் நிறையா இருந்ததுன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஸ்க்ரீனுக்கு கூட நம்ம அழகாக போட்டு விட்டுடலாம் பாருங்கள். செவன்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஆணியில் ஒரு பேங்கிள் மாட்டி வச்சுருக்கிறேன். இதை வந்து டவல் ஹோல்டராக தான் நான் வாஷ் பேஷன் கிட்ட மாட்டி வச்சுருக்கிறேன். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எயித் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். எயித் ஐடியாவுக்கு பேங்கிள்ஸுமே ஐஸ்டிக்ஸும் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நான் ஒட்ட வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஒட்ட வச்சுட்டு பேங்கிள்ஸு இந்த மாதிரி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். ஐஸ் ஸ்டிக்ஸு இப்போ ஐஸ் குச்சிகளை நான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதில் பேங்கிள்ஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இந்த பேங்கிள்ஸ் எல்லாம் ஒட்ட வச்சுக்கலாம். வேஸ்ட் பேங்கிள்ஸும் ஐஸ் ஸ்டிக்ஸும் யூஸ் பண்ணி அழகான வால் டெக்கர் ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் இந்த ஐடியா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா. Thank you for வாட்சிங்.